இந்த பதினைந்து கனவுகள் வந்தா யார்கிட்டயுமே சொல்லாதீங்க. இந்த கனவுகள் வந்தா யார்கிட்டயும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றது ஏன் அப்படின்னா, சில அதிர்ஷ்டம் தரக்கூடிய கனவுகள் வந்தா வெளியில சொல்லக்கூடாதுங்க. பழிக்காம போய்விடும் அப்படின்னு ஒரு சில கனவுகள் பழிக்க கூடாது அப்படின்னு சொன்னா வெளியில சொல்லலாம். அது என்னென்ன கனவுகள்னு ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல் கனவு, பாம்பு உங்களை கடிக்கிற மாதிரி உங்களுக்கு கனவு வந்துச்சுன்னா கண்டிப்பா வெளியே சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா, இந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்கள், பொருளாதார பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து மறைஞ்சு வாழ்க்கையில முன்னுக்கு வர போறீங்க அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தம். நல்ல ஒரு வாழ்க்கை உயர்வும் கிடைக்குங்க. அதுவே பாம்பு வந்து உங்களை வந்து துரத்திட்டு வர மாதிரி அது அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நீங்க வெளியில சொல்லலாம். ஏன்னா இது வந்து கெட்ட கனவு. இரண்டாவது கனவு, வானவில் கனவுல வந்தா. எல்லாருக்குமே இந்த வானவில் வந்து கனவுல வரவே வராதுங்க, அவ்வளோ சீக்கிரத்துல வராது. உங்க வாழ்க்கையில இதுவரை எதுவுமே வந்து நல்லதே நடக்கல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் எதை தொட்டாலும் எனக்கு பிரச்சனையில தான் போய் முடியுது, ஒருவேளை நம்ம வாழ்க்கையில நல்லதே நடக்காதோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா அந்த மாதிரி சமயத்துல வானவில் உங்க கனவுல வந்துச்சுன்னா உங்க வாழ்க்கையில பணம் செல்வாக்கு அதிகரிக்க போகுது அப்படிங்கிறதும் இந்த கனவை கண்டிப்பா வெளியில சொல்லிடாதீங்க. அடுத்ததா மூன்றாவது கனவு, இஷ்டப்பட்ட தெய்வம் இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு தெய்வங்க, எந்த சாமியா இருந்தாலும் சரி, நீங்க அந்த சாமியை கும்பிட்டாலும் சரி, இது வரைக்கும் கும்பிட்டதே இல்லை அப்படின்னாலும் சரிங்க, அந்த மாதிரி தெய்வம் வந்து கனவுல வந்தா உங்க வாழ்க்கையில புதையல் கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்குங்க. நம்ம கஷ்டப்படாம ஒரு புதையல் கிடைச்சா நம்ம வாழ்க்கை எப்படி மாறும் சொல்லுங்க? அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை மாறப்போகுது அப்படிங்கிறதான் இந்த கனவுக்கான அர்த்தம். இந்த கனவை கண்டிப்பா வெளியில சொல்லாதீங்க, கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் கூட கிடைக்காம போயிடும். இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுடைய பொண்ணு வந்து காலேஜில் வந்து படிக்க வச்சுட்டு இருந்தாங்க. தேர்ட் இயர் வந்து முடிகிற ஸ்டேஜ். நல்லா படிப்பாங்க அந்த பொண்ணு. பட் வந்து அந்த தேர்ட் இயர் முடிச்சதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு ஐடியாவில் இருந்தாங்க. ஆனால் அவங்களுடைய ஏழ்மை சூழ்நிலைக்கு அப்படிங்கிறது திருமணம் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு ரொம்ப கனவு அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமையில இருந்தாங்க. அந்த சமயத்துல அவன் அந்த பொண்ணோட அம்மாவுக்கு இந்த மாதிரி வந்து கனவுல வந்து இந்த இஷ்ட ப தெய்வம், அவங்க டெய்லியுமே கும்பிட்ற அந்த தெய்வம் வந்து கனவுல வந்துச்சுங்களாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு மிகப்பெரிய வசதியான ஒரு வீட்டு வீட்டு ஆட்கள் வந்து அந்த பொண்ணை வந்து பெண் கேட்டாங்க. பெண் கேட்டு கல்யாணம் பண்ணது மட்டும் இல்லாம அந்த பொண்ணோட அம்மா அவங்களுக்கும் தேவையான எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்து இன்னைக்கு அவங்களும் வந்து நல்லா இருக்காங்கங்க. இந்த மாதிரி நம்ம கனவு வரது அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில நடக்க போறது தான் சொல்லக்கூடியது. அதனால இது வந்து உண்மையாலுமே நடந்த ஒரு சம்பவங்க. அடுத்தது நாலாவது கனவு, ஒரு உயரத்துல இருந்து கீழே விழுவது போல கனவு வந்தா யார்கிட்டயுமே சொல்லிடாதீங்க. பணம் வந்து குவியக்கூடிய யோகம் இருக்குங்க. தொழில்ல முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க இனிமேட்டு வாழ்க்கையில தொழில் ரீதியா நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீங்க ஒரு பக்கம் வேலைக்கு போயிட்டு இருக்கீங்கன்னா அந்த வேலை செய்யற இடத்துலயும் உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் அப்படிங்கிறது உயருங்க. அஞ்சாவது கனவு, மாமிசம் சாப்பிடுவது போல கனவு வந்துச்சுன்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அடிக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ஆறாவது கனவு, சந்திரன் சூரியனை நீங்க வந்து பிடிக்கிற மாதிரியோ அல்லது சந்திரனும் சூரியனும் உங்களை வந்து பிடிக்கிற மாதிரி கனவு வந்தா அதிர்ஷ்டம் அப்படின்னு அர்த்தங்க. ஏழாவது கனவு, பழங்கள் வந்து அதிகமா இருக்கிற மாதிரி, நீங்க போகக்கூடிய இடத்துல நிறைய பூக்கள் பூத்து அப்படியே குலுங்குற மாதிரி, இல்லைன்னா பூக்கள் நிறைய குவிச்சு வச்சிருக்கிற மாதிரி, அதே மாதிரி அதிகமா மரங்கள் அடர்ந்த காட்டு பகுதியா கூட இருக்கலாம். இல்லைன்னா மரங்கள் வந்து நிறைய இருக்கக்கூடிய பச்சை பசேர்னு மரங்கள் இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு இடம். இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த கனவு. இதை வெளியில யார்கிட்டையுமே சொல்லாதீங்க. அதே மாதிரி மாமரம், புளிய மரம், தென்னை மரம் இதெல்லாம் வந்து இதுல அதிகமா அந்த காய் வந்து ஆஹ் காய்ச்சி நிறைய தொங்குது அந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா ஆஹ் உங்களுக்கு வந்து நிறைய பணம் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது. தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நல்ல லாபம் வந்து கிடைக்குங்க. எட்டாவது கனவு, ஆத்து நீர், கடல் நீர், இந்த மாதிரி இருக்கிறத நீங்கள் பிடிக்கிற மாதிரியோ இல்லை வந்து அதில் நனையிற மாதிரியோ இருந்தால், இல்லைன்னா வந்து தண்ணீர் கனவுல வந்துச்சுன்னா நல்லா பசுமையாக பார்க்கறதுக்கு சூப்பராக தண்ணி வந்து தெளிவாக அந்த நீரோடை மாட்டம் ஓடிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான கனவு கண்டா யார்ட்டையுமே சொல்லாதீங்க. இது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான கனவு. ஒன்பதாவது கனவு, அழகான பெண் வந்து கனவுல கண்டா யார்கிட்டையும் சொல்லாதீங்க. அதுவே ஒரு பெண் கையில ஆயுதம் ஏந்தி வந்தால் மற்றவங்க கிட்ட சொல்லுங்க, அது கெட்ட கனவு. அழகான பெண்ணு கனவுல வந்தாங்கன்னா அதிர்ஷ்டம் ஏற்படுங்க. பத்தாவது கனவு, சேவல், மயில் இதெல்லாம் கனவுல வந்துச்சுன்னா அதிர்ஷ்டம். மாம்பழம் கனவுல வந்தா இல்லைன்னா மாமரம் கனவுல வந்தா இதை விட அதிர்ஷ்டசாலி இல்லைங்க. பன்னெண்டாவது கனவு, சாணம் வந்து கனவுல வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது பசுமாட்டோட சாணம். பசுமாட்டோட சாணம்ங்கிறது மகாலட்சுமியோட அம்சம். பசுவோட சாணம் இல்லைன்னா பசுவோட சாணத்தை மிதிக்கிற மாதிரியோ இல்லைன்னா அந்த பசு சாணத்தை மிதிச்சுட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே போகிற மாதிரியோ கனவு வந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான பலன்களையும் அடைவீங்க அப்படிங்கிறதான் இந்த கனவுக்கான அர்த்தம். பதிமூணாவது கனவு, இனிப்பு பலகாரம் உங்கள் கனவுல வந்தால் அதிர்ஷ்டம் ஏற்படும். பதினாலாவது கனவு, காளையை நீங்கள் ஓட்டிட்டு போகிற மாதிரி வந்தால் அதிர்ஷ்டம். வெளியில் வந்து சொல்லாதீங்க இந்த மாதிரி கனவை. அதுவே வந்து காளை துரத்துற மாதிரி முட்டுவது போல கனவு வந்துச்சுன்னா வெளியில் சொல்லலாம், இது கெட்ட கனவு. அடுத்ததாக வந்து பதினஞ்சாவது கனவுங்க, கோவில் வந்து கனவுல வந்தால் நல்லது. மனதார சாமியை கும்பிடுறவங்களுக்கு கஷ்டம் வரும். அதை நம்ம வந்து பார்த்துட்டு என்னடா எவ்வளோ சாமி கும்பிட்றோம், ஆனால் வந்து நமக்கு எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வே கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு கனவு அந்த சமயத்தில் வந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி சலிப்பாக இருக்கிறது உங்கள் வாழ்க்கையில் அப்படியே சேஞ்சஸ் ஆகுங்க. அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி கனவு கோயில் கனவுல வந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் அப்படிங்கிறது வந்து பெரிய அளவில் இருக்குங்க.
வீடியோ தொடர்ந்து பாருங்கள். டைம் தெரியல அப்படின்னா நோ டைம் அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். எவ்வளவு நாட்களில் பலிக்கும் அப்படின்னு சொல்கிறேங்க. இப்போ நம்ம கண்ட கனவுக்கான எந்த நேரத்தில் எவ்வளவு நாட்களில் கனவு பலிக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் மா இது வந்து சாயங்கால நேரத்தில் தான் சொல்கிறேன். சாயங்காலம் ஆறு மணிலேருந்து ஒரு எட்டு மணிக்குள்ளே நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆகுங்க அது வந்து பலிக்கிறதுக்கு. அதே எட்டு மணிலேருந்து ஒரு பத்து மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக பலிக்குங்க. அதே நைட்டு வந்து தூங்கும்போது நீங்கள் பத்து மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு ஒரு மாதத்துக்குள்ளே பலிக்குங்க. ஒரு மணியிலிருந்து விடிய காலை மூணு மணி, அந்த மூணு மணிக்குள்ளே கண்ட கனவு வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாட்களில் பலிக்குங்க. இதுவே வந்து இந்த மூணு மணியிலேருந்து காலை ஆறு மணிக்குள்ளே கனவு வந்துச்சுன்னா அது வந்து உடனே பளிச்சிருங்க. அதுக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளதாக வந்து கனவு பஞ்சாங்க சாஸ்திரமே வந்து சொல்லுதுங்க. கனவுகளுக்கு கூட நேரமும் காலமும் உண்டு அப்படிங்கிறத நம்ம நமக்கு நடக்கும்போது நம்ம அதை உணர்ந்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பகல் கனவு அப்படிங்கிறது பலிக்காது. ஆனால் ஒரு சிலருக்கு பகல் கனவு பலிக்கும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆழ்நிலை தூக்கத்தில் இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தன்னை மறந்து ஒரு ஆழ்நிலை தூக்கத்தில் நம்ம இருக்கும்போது நம்ம காணக்கூடிய கனவு அப்படிங்கிறது அது பகல் நேரமாக இருந்தாலும் பலிக்கிறதுக்கு காரணம் வந்து அதுதாங்க. நன்றி.